நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் உங்க மாமனாரு. அவர் தனியா வருவாரு. ஏண்டா மண்டையில ஏதாவது இருக்குதாடா? உங்களை அழைச்சது நான் தானே, உம்பிட்டு காலம் நடத்தினதே நான் தானே. எகிப்துல 10 வாதம் வந்தப்போ அத்தனை பேர் செத்தானே, ஒன்ன சாகாம வச்சதே நான் தானே. கொரோனால அத்தனை பேர் செத்தப்போ உன்னை போட்டு தள்ளாம வச்சதே. இன்னும் இருந்தாலும் அங்க போறான் பொசுக்குன்னு இங்க வரான். அல்லையா சொல்லுங்க, நான் தானே. மேக ஸ்தம்பத்துல உன்னை வழி நடத்துறது நான் தானேன்னு சொல்லுங்க. அக்னி ஸ்தம்பத்துல உன்னை வழி நடத்துறது, செங்கடலை பிளந்தது, தூதர்கள் சாப்பிடுற மன்னாவையே உனக்கு கொடுத்தது. இங்க சொல்றான், யார் கொடுப்பார்? உனக்கு வாயை உன்னை படைச்சு கெடுத்து விட்டேன்டா நான். கர்த்தருக்கு சோதரன், இறைச்சியை யார் கொடுப்பார் அப்படின்றான். ஆறாம் வசனத்துல, இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது. ஓ ஓ வாடி போ. மோசே டென்ஷன் ஆயிட்டான். இவங்க இப்படி சொன்ன உடனே மோசே பயங்கர டென்ஷன். ஹல்லேலூயா. நானா இவர்களை பெற்றேன் அவன் சொல்றான் பாருங்க. 11, அப்பொழுது மோசே கர்த்தர் நோக்கி, இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தை என்மேல் சுமத்தினதினால் உமது அடியானுக்கு உபத்திரவம் வரப்பண்ணினது என்ன? உம்முடைய கண்கள் எனக்கு கிருபை கிடையாமல் போனது என்ன? உடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முலையுண்கிற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல உன் மார்பிலே அணைத்துக் கொண்டு போ என்று நீர் என்னோட சொல்லும்படி இந்த ஜனங்களை எல்லாம் கர்ப்பந்தரித்தேனோ? இவர்களை பெற்றது, இவர்களை பெற்றது. இவங்க ஒரு சைஸா பேசுறாங்க, அவன் ஒரு சைஸா பேசுறான். அல்லையே சொல்லுங்க அப்பா. இவங்க டென்ஷன் ஆகி அவனை டென்ஷன் ஆக்கிட்டாங்க. தோத்துறான். ஏ இப்ப ஆண்டவர் உச்சகட்ட டென்ஷனுக்கு போயிட்டார். அல்லையே சொல்லுங்க அப்பா. நல்லா கவனிக்கணும். தோத்துறான். சபைக்கு ஒரு டென்ஷன், சபை தலைவனுக்கு ஒரு டென்ஷன், சபையை படைச்சவருக்கு ஒரு டென்ஷன். தோத்துறான். அவர் டென்ஷன் ஆயிட்டு இப்ப சொல்றாரு. 19ஆம் வசனத்துல, ஹல்லேலூயா, நீங்கள் ஒரு நாள், 2 நாள், 5 நாள், 10 நாள், 20 நாள் மாத்திரமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள். போடுறா. ஆண்டவர் பாருங்க டென்ஷன்ல பேசுறாரு. ஏண்டா ஒரு நாள் தானடா உங்களுக்கு வேணும்னு அழுகுற? ஒரு நாள், ஒரு நாள் இப்ப சொல்றேங்கள்ரா, இப்ப சொல்றேன், டென்ஷன் ஆயிட்டேன்டா நானு, டென்ஷன் ஆயிட்டேன். தோத்துறேன். உங்க மூஞ்சிய பார்த்தோன்னே இப்ப நான் என்ன ஆயிட்டேன்? டென்ஷன் ஆயிட்டேன். என்ன புலம்புறான் அவன்? அக்னி சம்பத்துல நான் வழி நடத்தினதை மறந்துட்டானே மண்ட கோமாளி. செங்கடலை பிளந்தது மண்டையில இல்ல உனக்கு. ஆளாளுக்கு ஒண்ணு பேசுற. நீங்கெல்லாம் பேசுறது பிரச்சனை இல்லை, அவன் பேசுறான் தாடி வச்சுக்கிட்டு. தோத்துறான்.